விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை ஒருங்கிணைக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள தனியார் விடுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை ஒருங்கிணைக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழா தாம்பரம் மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல் எபினேசர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், இயேசு அழைக்கிறார் அமைப்பின் தலைவர் பால் தினகரன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். அப்போது பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் 200 நாடுகளில் உள்ளது. சகோதரத்துவத்துடன் கொண்டாடும் திருவிழா கிறிஸ்துமஸ். கிறிஸ்தவம், இஸ்லாம், பௌத்தம் ஆகியவை சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் போற்றுகின்றன. வெறுப்பு என்பது கூடாது. மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் வெறுப்பு அரசியலை மூலதனமாக பயன்படுத்துகிறார்கள். பைபிள் சொன்ன சகோதரத்துவம் தான் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இயேசு விளிம்பு நிலை மக்களுக்கு சித்திரவதை அனுபவித்து ரத்தம் சிந்தி உயிர் விட்டுள்ளார். அதுபோல்தான் நாட்டின் விளிம்பு நிலை மக்களுக்காக அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்தை இரவு பகலாக 3 ஆண்டுகள் எழுதிய நிலையில் 65 வயதில் காலமானார். அப்படிப்பட்ட அம்பேத்கரை வழிபடும் தலைவர் அல்ல, வழிகாட்டும் தலைவராக திகழ்ந்துள்ளார். அதனால் அன்பு ஒன்றுதான் மானுட இனத்திற்கு தேவை. சகோதரத்துவம் போற்றும் கிறிஸ்தவர்களின் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவோம் என்றார். முன்னதாக பால் தினகரன் விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்தார்.
மேடம், மேடம், நீங்க தள்ளி வாங்க மேடம். சார், சார்.
கை கையா இருக்கு, கையா இருக்கு. அண்ணா, அண்ணா, அண்ணா.
உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைமை என்று சொன்னால், விடுதலை சிறுத்தை கட்சி அந்த தொல் திருமாவளவன் எங்கிருக்கிறாரோ எங்கிருக்கிறாரோ கிடையாது, திமுக தான் இருக்கிறார். நீங்கெல்லாம் அவரை பார்க்கிற கண்ணோட்டம் வேறு, நான் பார்க்கிற கண்ணோட்டம் வேறு.
என்று நாம் பார்க்கும் பொழுது இன்று அப்படிப்பட்ட ஒரு அருமையான மேய்ப்பரை நமது அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நான் அவரை சந்திக்க போவேன். என்னுடைய பிள்ளைகளுடைய திருமண
இருக்க வேண்டும், அவர் இன்னும் இன்னும் பலம் கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே உங்களை எல்லாம் எழுப்பி இருக்க வைத்து சில நிமிடங்கள் எனக்காக ஜெபம் செய்கிறார் அண்ணன் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் சொன்னால், இந்த பண்பை, இந்த மாண்பை அவருக்கு எது தந்தது? கிறிஸ்தவம் தந்தது. அவருக்கு இந்த சகோதரத்துவ மாண்பினை, சகோதரத்துவ இந்த குணத்தை, அந்த இயல்பை அவருக்கு வழங்கியது கிறிஸ்தவம். அந்த சகோதரத்துவத்திற்காகத்தான் கிறிஸ்தவம் போற்றப்படுகிறது, இஸ்லாம் போற்றப்படுகிறது, பௌத்தமும் அதை போதிக்கிறது. இந்தியாவின் மிக உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிற உள்துறை அமைச்சர் காங்கிரஸை விமர்சிக்கிறோம் என்கிற பெயர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நீங்கள் என்ன தூக்கி கொண்டாடுகிறீர்கள் என்கிற கொள்கையிலே பேசுகிறார். காங்கிரஸை விமர்சிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, விமர்சிக்கட்டும். காங்கிரஸ் அதற்கு பதில் சொல்கிறது. அது காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலான அரசியல். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மூச்சுக்கு முன்னர் முறையப்படி அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே, இது ஒரு பேஷன் ஆகிவிட்டது என்று சொல்லுகிற போது அவர் அறியாமல் அவருக்குள்ளே இருக்கிற இந்த வெறுப்பு உணர்வு என்பது வெளிப்படுகிறது. இதுதான் கூடாது என்கிறது கிறிஸ்தவம்.
இதுதான் கூடாது என்கிறது இஸ்லாம். இதை ஒப்பீட்டுக்காக நான் சொல்லுகிறேன். இந்த சகோதரத்துவத்தை போக்க வேண்டும். இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக 3 ஆண்டு காலம் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது, இரவு பகலாக கண்டுபிடித்தவர் ஆற்றிய அந்த உழைப்பு என்பது அவரை 65 ஆண்டுகளிலேயே நம்மிடமிருந்து காலம் பிரித்துக் கொண்டது. அந்த அளவுக்கு அவர் கடுமையாக உழைத்தார், உறக்கம் இல்லாமல் உழைத்தார். 3 ஆண்டு காலம் அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிப்பதற்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை, உடல் நலிவோடு அந்த பணிகளை அவர் செய்து முடித்தார். ஆகவே இன்றைக்கு அவரை நினைவு கூர்ந்து அவர் முன்வைத்த முக்கியமான கோட்பாடுகள் ஒன்று சகோதரத்துவம். அரசமைப்பு சட்டத்தில் பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிளில் சொல்லுவது சகோதரத்துவம், அதுதான் ஃப்ரெட்டர்னிட்டி. அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற கோட்பாடு ஃப்ரெட்டர்னிட்டி, அதுதான் சகோதரத்துவம். மனித குலம் மேம்படுவதற்கு சகோதரத்துவம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், வாழ்க்கை முறையில ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், கலாச்சாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், கல்வியிலே அவர்கள் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு இடையிலான உறவு, ஒருவரை ஒருவர் மதிக்கிற அந்த போக்கில் சமத்துவம் இருக்க வேண்டும். அந்த சமத்துவம் இருக்க வேண்டுமானால் அடிப்படையான நிபந்தனை சகோதரத்துவம். சகோதரத்துவம் இல்லாத இடத்தில் சமத்துவம் இருக்காது. அந்த சகோதரத்துவம் இருக்கிற கிறிஸ்தவத்தில் சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிற இஸ்லாத்தில் சமத்துவம் இருக்கிறது. அந்த சகோதரத்துவம் வேண்டும் இந்த மண்ணில் என்று சொல்வதுதான் அரசமைப்பு சட்டம். அரசமைப்பு சட்டம் என்பது தண்டனை வழங்குகிற சட்டம் அல்ல, அது ஒரு கோட்பாட்டை முன்வைக்கக்கூடிய ஒரு சட்டம். லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி, இதுதான் மிக முக்கியமான கோட்பாடு, அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற கோட்பாடு. அருமை தோழர்களே, இயேசு பெருமான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் விளிம்புநிலை மக்களுக்காக எப்படி அவர் வலைகளை தாங்கிக் கொண்டாரோ, சித்திரவதைகளை தாங்கிக் கொண்டாரோ, ரத்தம் சிந்தினாரோ, உயிரை பலி கொடுத்தாரோ, அப்படி தன்னை முழுமையாக இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக ஒப்படைத்துக் கொண்டவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
அவர் கர்த்தரின் பிள்ளை என்று இன்றைக்கு உலகம் போற்றுகிறது. அம்பேத்கர் அப்படி வழிபடும் தலைவர் அல்ல, ஆனால் வழிகாட்டக்கூடிய தலைவர், வழிகாட்டக்கூடிய தலைவர். அவருடைய அரசியல் அனைவருக்குமானது, அவருடைய கோட்பாடு அனைவருக்குமானது, அவருடைய கோட்பாடு சகோதரத்துவ கோட்பாடு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்தவம் என்பது அரசியல் சார்பற்றதுதான் என்றாலும் அதுதான் நாம் பேசும் சகோதரத்துவ அரசியல். இந்த விழா கட்சி சார்பற்றது என்றாலும் நாம் அனைவரும் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இணைய முடியும். அப்படி இணைந்திருக்கிறோம். அந்த வகையில்தான் இன்றைக்கு அண்ணன் பால் போன்றவர்கள், நான் இதுவரை எந்த அரசியல் கட்சி நிகழ்விலும் பங்கேற்கவில்லை. இந்த கிறிஸ்துமஸ் விழாவின் திருமாவளவனுக்கு ஜெபம் செய்வதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னது, அவரை இங்கு அழைத்து வந்தது, அவரை இந்த மேடையிலே நாம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது அவர் உள்வாங்கி இருக்கிற சகோதரத்துவம் என்ற உயர்ந்த தத்துவம் தான். ஆகவே சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்போம், அதுவே கிறிஸ்துமஸ் செய்தி என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கை எடுங்க, கை எடுங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா.
குறித்து உங்களுக்கு சொல்ல விரும்புவது, இயேசு ஒருவேளை கடவுள் நினைத்திருந்தால் அவரை அரண்மனையில் யார் வாக்களிக்க தகுதியில்லாதவர்கள், நீதிமன்றத்திலே சாட்சியம் சொல்வதற்கு
மத்தியில் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே ஏற்கக்கூடிய ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் இருக்கின்றார். அடுத்த கிறிஸ்துமஸ் விழாவில் இறைவனை பிரார்த்தித்த வண்ணமாக விடைபெறுகிறேன்.